Vainatheya நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி நான்கு வரை இந்த வார கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகளுக்கான வார பலன்களை இப்போது பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு பதினொன்றில் சூரியன், பத்தில் செவ்வாய், பன்னிரண்டில் புதன், ஒன்றில் சனி, மூணில் ராகு, ஒன்பதில் கேது. இந்த வாரம் தொழிலில் அடுத்த கட்ட பொறுப்புகள் வந்து சேரும். திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் நினைத்ததை நேரத்தில் முடிக்க முடியும். அதிசய நிகழ்வு, எதிர்பாராத ஒரு பாராட்டு அல்லது பரிந்துரை கிடைத்து உங்கள் பெயர் உயர வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டியது, தேவையற்ற செலவுகள் மற்றும் உடல் சோர்வு இரண்டும் ஒரே நேரத்தில் வரலாம். ஓய்வை தவிர்க்க வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் செம்மஞ்சள். ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு பத்தில் சூரியன், ஒன்பதில் புதன், பதினொன்றில் செவ்வாய், பன்னிரண்டில் குரு, ஒன்றில் சனி, இரண்டில் ராகு, எட்டில் கேது. இந்த வாரம் பணவரவு நிலையாக இருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்கள் ஆலோசனை கேட்கப்படும். அதிசய நிகழ்வு, பழைய கடன் அல்லது நிலுவைத் தொகை திடீரென வந்து சேர வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டியது, உறவுகளில் சிறு தவறான புரிதல் உருவாகலாம். வார்த்தைகளை மெதுவாக பேசுங்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு தாமரை அல்லது வெள்ளை மலர் அர்ப்பணம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் வெள்ளை. மிதுன ராசியினரே, உங்களுக்கு ஒன்பதில் சூரியன், எட்டில் புதன், பத்தில் செவ்வாய், பதினொன்றில் குரு, பன்னிரண்டில் சனி, ஒன்றில் ராகு, ஏழில் கேது. இந்த வாரம் பயணம் அல்லது தொடர்பு பணிகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது புதிய வாடிக்கையாளர்கள் வாய்ப்புகள் உருவாகும். அதிசய நிகழ்வு, ஒரு குறுகிய பயணம் பெரிய உதவியாக மாறும். கவனமாக இருக்க வேண்டியது, அவசரமாக செய்த மெசேஜ் அல்லது மெயில் தவறாக புரியலாம். அனுப்புவதற்கு முன் மீண்டும் ஒருமுறை பார்க்கவும். பரிகாரம்: புதன்கிழமை விநாயகருக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து துளசி தீர்த்தம் பருகவும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் இளம் பச்சை. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எட்டில் சூரியன், ஏழில் புதன், ஒன்பதில் குரு, பத்தில் சனி, பதினொன்றில் செவ்வாய், இரண்டில் ராகு, எட்டில் கேது. இந்த வாரம் குடும்ப தொடர்பான பொறுப்புகள் கவனத்தை ஈர்க்கும். வீட்டில் சீரமைப்பு அல்லது மாற்றம் செய்வது நல்ல பலன் தரும். அதிசய நிகழ்வு, நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த ஒருவர் திடீரென தொடர்பு கொண்டு உறவை புதுப்பிப்பார். கவனமாக இருக்க வேண்டியது, உணர்ச்சி வசப்படாமல் முடிவு எடுக்க வேண்டும். குறிப்பாக பணம் சம்பந்தமான விஷயங்களில். பரிகாரம்: திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு வெள்ளை அரிசி சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை.
சிம்மராசியினரே, உங்களுக்கு ஏழில் சூரியன், ஆறில் புதன், எட்டில் குரு, ஒன்பதில் சனி, பத்தில் செவ்வாய், ஒன்றில் ராகு, ஏழில் கேது. இந்த வாரம் கூட்டுத் தொழில் மற்றும் ஒப்பந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. பொறுமையாக பேசி முடிவு எடுத்தால் நன்மை அதிகம். அதிசய நிகழ்வு, முக்கியமான ஒரு சந்திப்பில் உங்கள் திறமை வெளிப்பட்டு புதிய வாய்ப்பு கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டியது, தன்னம்பிக்கை நல்லது. ஆனால் பிறர் கருத்தையும் கேட்காமல் முடிவு எடுத்தால் சிக்கல் வரும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு தாமிர பாத்திரத்தில் அர்க்யம் அளிக்கவும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு ஆறில் சூரியன், ஐந்தில் புதன், ஏழில் குரு, எட்டில் சனி, ஒன்பதில் செவ்வாய், பன்னிரண்டில் ராகு, ஆறில் கேது. இந்த வாரம் வேலையிடத்தில் ஒழுங்கு மற்றும் துல்லியம் முக்கியம். நீங்கள் திட்டமிட்டதை படிப்படியாக நிறைவேற்றுவீர்கள். அதிசய நிகழ்வு, விரும்பிய வேலையில் அல்லது விரும்பிய குழுவில் சேர ஒரு வாய்ப்பு உருவாகும். கவனமாக இருக்க வேண்டியது, உடல் நலத்தில் சிறு அலட்சியம் கூட பெரிய சிரமமாக மாறலாம். உணவு, தூக்கத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: புதன்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் நீலம். துலாம் ராசியினரே, உங்களுக்கு ஐந்தில் சூரியன், நான்கில் புதன், ஆறில் குரு, ஏழில் சனி, எட்டில் செவ்வாய், பதினொன்றில் ராகு, ஐந்தில் கேது. இந்த வாரம் படைப்பாற்றல் மற்றும் கற்றல் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கும். அதிசய நிகழ்வு, மறைந்திருந்த ஒரு திறமை வெளிப்பட்டு பாராட்டு கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டியது, செலவுகள் அதிகரிக்கலாம். தேவையற்ற வாங்குதலை தள்ளி போடுங்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து இனிப்பு நெய்வேத்தியம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு நான்கில் சூரியன், மூன்றில் புதன், ஐந்தில் குரு, ஆறில் சனி, ஏழில் செவ்வாய், இரண்டில் ராகு, எட்டில் கேது. இந்த வாரம் வீட்டு சூழல் சீராகும். சொத்து, வாகனம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். அதிசய நிகழ்வு, குடும்பத்தில் ஒரு சுப செய்தி அல்லது சிறப்பு அழைப்பு வரும். கவனமாக இருக்க வேண்டியது, ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். தவறான வாய்மொழி பரவ வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றவும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் மெரூன். தனுசு ராசியினரே, உங்களுக்கு மூன்றில் சூரியன், இரண்டில் புதன், நான்கில் குரு, ஐந்தில் சனி, ஆறில் செவ்வாய், பன்னிரண்டில் ராகு, ஆறில் கேது.
இந்த வார முயற்சிகள் பலன் தரும். புதிய பயிற்சி அல்லது புதிய திட்டம் தொடங்குவதற்கு நல்ல நேரம். அதிசய நிகழ்வு, நீங்கள் நினைக்காத இடத்திலிருந்து உதவி கிடைத்து காரியம் விரைவாக முடியும். கவனமாக இருக்க வேண்டியது, உறவுகளுடன் சிறு கருத்து வேறுபாடு வரலாம். சமரசமாக பேசுங்கள். பரிகாரம்: வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மஞ்சள் மலர் அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற தானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் மூன்று, நிறம் மஞ்சள். மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு இரண்டில் சூரியன், ஒன்றில் புதன், மூணில் குரு, நான்கில் சனி, ஐந்தில் செவ்வாய், பத்தில் ராகு, நாலில் கேது. இந்த வாரம் குடும்ப பொறுப்புகள் காரணமாக நேர ஒழுங்கு அவசியம். பேச்சு வழியாக லாபம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். அதிசய நிகழ்வு, தாமதமாக இருந்த ஒரு அனுமதி அல்லது ஒப்புதல் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டியது, கடுமையான வார்த்தைகள் உறவை காயப்படுத்தும். நிதானமாக பேசுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் கருநீலம். கும்ப ராசியினரே, உங்களுக்கு ஒன்றில் சூரியன், பன்னிரண்டில் புதன், இரண்டில் குரு, மூன்றில் சனி, நான்கில் செவ்வாய், ஒன்பதில் ராகு, மூணில் கேது. இந்த வாரம் தன்னம்பிக்கை உயரும். புதிய தொடர்புகள் மூலம் வேலை அல்லது தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிசய நிகழ்வு, நீங்கள் எடுத்த ஒரு முடிவுக்கு சரியான நேரத்தில் நல்ல ஆதாரம் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டியது, மன அழுத்தத்தை அதிகப்படுத்த வேண்டாம். தூக்க முறையை சரி செய்யுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு வழங்கி கருப்பு எள் தானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் நீலம். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு பன்னிரண்டில் சூரியன், பதினொன்றில் புதன், ஒன்றில் குரு, இரண்டில் சனி, மூன்றில் செவ்வாய், எட்டில் ராகு, இரண்டில் கேது. இந்த வாரம் மன அமைதி அதிகரிக்கும். ஆன்மீக ஈடுபாடு உயரும். வெளிநாட்டு அல்லது தொலைதூர இட தொடர்புகள் நல்ல பலன் தரும். அதிசய நிகழ்வு, பழைய பிரார்த்தனைக்கு நல்ல பதில் கிடைப்பது போல ஒரு நிகழ்வு நடைபெறும். கவனமாக இருக்க வேண்டியது, தேவையற்ற பயணம் அல்லது இரவு நேர விழிப்பை தவிர்க்கவும். பரிகாரம்: வியாழக்கிழமை பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து பால் அல்லது பழம் தானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் கடல் நீலம். இந்த வாரம் தெய்வ அருளுடன் உங்கள் நாட்கள் நலமாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.